ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மோகன் நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 10 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மைக் மோகன் என்று அழைக்கப்படும் மோகன் பல 100 நாள் படங்களை கொடுத்தவர். சில வெள்ளி விழா படங்களையும் கொடுத்திருக்கிறார். இவர் நடித்த படங்கள் நல்ல வசூல் சாதனையும் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது மோகன் நடித்து அதிக லாபம் அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நெஞ்சத்தை கில்லாதே, மோகன் சுகாசினி நடித்த படம், மகேந்திரன் இயக்கிய படம், சென்னை தேவ்பாரத் தேட்டரினுடைய உரிமையாளர் தயாரித்த படம். இந்த படம் சென்னையில் 425 நாள் வரை ஓடி நன்றாக ஓடியது. ஏ சென்டரில் நல்ல வசூலுடன் ஓடிய படம். தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்த படம். அடுத்து கிளிஞ்சல்கள், துரை இயக்கிய படம், மோகன் பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம். இந்த படம் சென்னையில் 225 நாள் ஓடி நல்ல வசூல் பெற்றது. நல்ல அருமையான காதல் கதை, பாடல்கள் நன்றாக இருக்கும். இசை டி ராஜேந்தர். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் லலிதாவுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து பயணங்கள் முடிவதில்லை, மோகன் பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம். இந்த படத்தை இயக்கியவர் ஆர் சுந்தரராஜன். இந்த படம் சென்னையில் 500 நாள் ஓடியது. மதுரையில் 300 நாள் ஓடியது. மற்ற ஊர்களில் 100 நாட்களை தாண்டி ஓடியது. நல்ல வெற்றி படம், நல்ல வசூல் சாதனை செய்த படம். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கோவை தம்பிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து கோபுரங்கள் சாய்வதில்லை, மோகன் ராதா நடித்த படம், மணிவண்ணன் இயக்கிய படம். இந்த படம் 125 நாட்கள் ஓடியது. நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் பி கலைமணிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து இளமை காலங்கள், மோகன் சசிகலா நடித்த படம், மணிவண்ணன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளர் கோவை தம்பிக்கு நல்ல லாபம் கொடுத்தது. அடுத்து விதி, மோகன் பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம், கே விஜயன் இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் 500 நாட்கள் ஓடி பல ஊர்களிலும் நல்ல வசூல் செய்த படம். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கே பாலாஜிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து 100வது நாள், மணிவண்ணன் இயக்கிய படம், மோகன் நளினி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி நல்ல வசூலுடன் ஓடியது. இந்த படம்தான் தயாரிப்பாளர் திருமாலுக்கு நல்ல லாபம் கொடுத்தது.
அடுத்து உதயகீதம், கே ரங்கராஜ் இயக்கிய படம். மோகன் ரேவதி நடித்த படம். இந்த படம் 150 நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் கோவை தம்பிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து தென்றலே என்னை தோடு, மோகன் ஜெயஸ்ரீ நடித்த படம். சென்னை தேவ் பாரடைஸ் தியேட்டர் உரிமையாளர் தயாரித்த படம். ஸ்ரீதர் இயக்கிய படம். 175 நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல அருமையான லாபம் கிடைத்தது. பல ஊர்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படத்தினுடைய கதாநாயகி ஜெயஸ்ரீ புதுமுகமாக அறிமுகமாகி இந்த படத்தில் மிக அருமையாக நடித்திருப்பார். அடுத்து மௌனராகம், மோகன் ரேவதி நடித்த படம். மணிரத்னம் இயக்கிய படம். இந்த படம் 200 நாட்கள் ஓடி நல்ல வசூல் சாதனை படைந்தது. நல்ல அருமையான படம் கூட. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஜி வெங்கடேஸ்வரனுக்கு அதிக லாபம் கிடைத்தது. இன்னும் மோகன் நடித்த சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் இந்த படங்களுக்கு பிறகுதான் அந்த படங்கள் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.